என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்லை. டேய், என்னடா வார்த்தை பேசுற? அப்படியே பேசணும் உன்னை நான். வாங்க, இப்பதானே வந்து அதுக்குள்ள ஏன் கீழே போற? வராங்க, எது கீழே போற?
கொடுத்த இதுக்கெல்லாம் அவனை ஏன் அடிக்காத விட்டு. உக்காரு உக்காரு, இதுக்கெல்லாம் விடு. பாத்துரு, நான் பாத்துறேன் விடு.
எப்படி பார்த்து நடக்க அடிச்சுட்டு போறாரு.
கொடுத்ததா நான் பாத்துறேன்.
ஏய், ஓடி போறா, ஒதுக்கி போறாரு. உன்ன ஒதுக்கி போறாரு, ஓடி போயிடு.
ஒருத்த மூஞ்ச அவனி பாடுற சனக்காரங்க சூத்தாட்டம் எங்க படாட்டா.
ஏய்,
என்ன
உன்னை கையில
என்னடா அண்ணா
எதுக்கு வந்த கேள்வி? ஏம்பா கைவிடு, கைவிட்டு அவனை
இறங்கி வாடா.
போடாக்க
வாடா, இறங்கி வாடா, வாடா.
வாங்க.
என்ன
அவன் எதுக்கு வந்த கேள்வி போறேன்?
ஒருத்த ஆட்டோ போடா.
என்னது ஆடு மேய்க்க வர முடியாதா? என்ன ஆடு மேய்க்க வர முடியாதுவா?
காது கேக்குதா இல்லையா? காது கேக்குதா இல்லையாடா?
என்ன சொன்னங்க?
ஆட்டாட வர முடியாது போடு.
பாரியா, திரும்ப ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன். உன்னை யார் ஆடு மேய்க்க சொல்ல?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க வந்த வாங்க, ஏறி மேல வா. இறங்கி வந்தா பட்டை எடுத்துரு உன்னை.
இறங்கி வா, வாடா, வா, வாடா, வா, வாடா, வாடா.
போடா வாடா. ஏய், ஏந்து வாடா.
என்னடா தேவடியா பசங்களை கத்து
டேய், உன்னை எவன் வர சொன்னா?
மேல ஏறி வந்துரு. யார் வந்துக்கிட்ட?
டேய், அட ஒருத்த உன்னை எவன் வர சொன்னா?
ஏய், யார் யாரா?
வாத்தா நானா என்னடா பண்ண பாடானா? ஏய்,
ஓ,
வாழகிற
ஒருத்த பேசுற புச்ச அறுத்துருவேன்,
என்னடா பண்ணுவா?
பேசினாலே வா,
பேசுறாலே புச்ச அறுத்துருவேன்.
அப்புறம் நம்ம கிட்ட போத அர்த்தம் போறாங்க.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி மூடும்.
ஆ, என்ன பண்ணா? ஆ, என்ன என்ன பண்ணதுக்கு?
ஆணில மாட்டிடு, அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிடு.
அடங்க
என்னத்த போய் பார்த்த இங்க?
கேக்குறாள் அவன் கூட எம்மா உங்க பையன் ஓத்தா இருக்கு, அம்மா உம்மால என்ன மச்சான் அடிப்பா பழகுது அந்த எவன மதிக்கிறது?
ஏய்,
எம்மா உங்க பையன் அது நாங்க
ஒருத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
கூத்து அறுத்துருங்க.
ஆமா,
புள்ளாந்தோப்பு ரவுடி அவரு
அம்மா
கூத்து அறுத்து சூப்பு வச்சு
சரி, அதுல வேண்டா சூப் வச்சு குடிப்பான்.
இன்னும் நேரத்துக்கு ஆரம்பிச்சு என்ன மச்சான்
என்னடா
எவனை மதிக்கிறான் அவன்? என்னையும் வச்சுக்கிறான் அடிக்கிறதுக்கு.
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னதா ஆட்டாட தானே கொண்டு வந்த?
எதுக்கு வந்த? ஆமா,
ஒருத்தன் இந்த மாதிரி தீ போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்த.
இதுக்கு உங்க
என்ன
டேய் சும்மா இல்லடா.
அவங்கெல்லாம் அடிக்கணும்னே பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கணும்னே பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ், சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ்னு சொல்லிவிட்டேன்.
என்ன சாப்பிட்டு உட்காத மூத்திரம் பேய்க்கு போ.
டேய், அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட வடிப்பேன், சும்மா இல்ல.
வாடா
என்னத்துக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கிறேன்.
பணம் ஓத்தா உம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவர் யார் யா பணம் கொடுக்க சொன்ன?
நீ தான் கொடுக்க சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா கொடுத்துருடா.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா. ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா? உங்களோட என் நரம்புக்கு எதனா போட்டாங்க.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுங்கடா.
ஏய், பணத்தை யாராண்ட குத்தா?
பாரு, இதுக்கு மறக்கலாம் பாரா. பணத்தை வாங்கி என்ன மாட்டவன் மறக்காத.
ஏய், பணத்தை யாராண்டா குத்தா?
டேய்
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன என்னடா
பாரு, பணத்தை இவன் காட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அது
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கலாம், கீழே போட்டு.
டேய், பணத்தை இவன் காட்டான். வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வண்ட?
சாட்சியா தெரியுமா?
பணம் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சிருக்காண்டா இவன் பொண்டாட்டி.
சாட்சி யாரு?
கன்னி மங்களம் மீனா.
அன்னி மங்கள மீனா, கன்னி மங்கள மீனா, கன்னி மங்கள மீனா,
சாட்சி அவங்க தான் பொண்டாட்டி மீனா தான்.
கன்னி மங்கள மீனா,
அட டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
ஆமாண்டா
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே, ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆமாண்டா.
என்ன
வாயலோ
என்ன என்னடா பண பணத்தை அவ்வளோ தானே குத்தா, ஒருத்தாளுக்கு நச்சுக்கோ.
அம்மாவியா?
கூட்டு நச்சுக்கிடா.
பேசுவா.
அம்மாவ
ஐயோ,
டேய், கூட்டு நச்சுக்கிடான்றேன்.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறாங்க?
டேய், என்ன
என்ன வார்த்தை பேசுறாங்க? பணத்தை அங்க
வலிக்குது.
ஏய்
வாங்க,
என்ன ஓயா அப்படிலாம் கேக்குற நீ நின்னுங்கிற?
பாரு, நான் வாய் நான் நீ வா, அவன் வாயினா நீ மச்சான்.
உன்னை கேட்ப நான் வாய் நானு. ஓ ஹாய்,
ஏய்
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்ட ஆடு வா வா
ஆமா, கவர்மெண்ட் இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டா மர்ற கேள்வி.
வாடா, ஆடுறா வாடா, அதுக்கு வா.
ஏ அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பும் தோல மாட்டேன்னு கிடக்குறேன் நான்.
பாருங்க, எலும்பு தோலங்கிறான். உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்கிற மாதிரி அசல். அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு நடந்துக்கிறான்.
பியா துண்டுறான். அப்ப நானு இலை போட்டு பாரு, அது பாலா வேனில வச்சுக்கு பாரு, காயில சாப்பிடுறதுக்கு.
ஏய், என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
எது
இது
இந்த கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய் வேஸ்டடா.
ஆமா மச்சான், வேஸ்ட் தான்.
கம்பெனில அவன் பாக்கிறதுக்கு இருந்து வாங்கி ஓடி பாக்கிறதுக்கு இதுவா வேஸ்ட்.
இந்த பனியில கூத்தாளுன்னா நம்மள எவன் அடிச்ச சொல்லு, வேஸ்ட் தான்.
டேய், இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் எனக்கு.
ஏய், என்ன வேலை தெரியும்? ம், என்ன பண்ணுவ?
வாஜாரே, ஐயா வாஜாரே,
ஓ அட நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
எப்படி அப்பா
டேய் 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 கேட்டா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க
யாருன்னா கேட்டாங்களா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்திரம் நேரம் வந்து
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஐயோ
டேய் கையை மூடுங்கள வலியில தேய்.
கொஞ்ச நாள் போனா அவன் அடிப்பா முழுது உன்ன. என்ன வேலை தெரியும் சொல்றா.
ஏய், சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல பல்ல சொல்ல.
சொல்லு.
டேய் என்ன வேலை தெரியும்? என் சிசி பிள்ளைய கேளு.
ஐயோ, உங்களுக்கு ஒரு சிஷ்யன் இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகான் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
போட்டுக்கிட்டு
நான் சிசிய,
மகா சிஷ்யா.
நீ குரு. அவா ஐயோ பாடு
ஐயோ, அவர் தான்.
வேனு பின்னாடியே ஓடாதது ஞாபகம் மச்சானா, நான் கூட கூத்துன்னு எங்க அம்மா அடிக்கிறாரா, கொஞ்சம் போறாரா?
டேய் நேத்துக்கா
என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா.
ஐயாவுக்கு என்ன ஐயாவுக்கு என்ன வேலை? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார், நினைச்சு பார் தங்கம், பழச நினைச்சு பாடுறாடே.
என்னது என்னது? அதான் என்னது மறந்துச்சு எனக்கு.
மறக்க தெரு தெருவா ஊர் ஊரா சின்ன வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகரா
தெரு தெருவாவா?
எத்தனை நாள் போட்டேன்?
டேய்
ஏய், என்ன வேலை என்னடா வேலைக்கு?
நாங்க பம்பையில சிலம்பாடி இருந்தங்க.
ஆ
பம்ப கம்பெனில பம்ப கம்பெனில சிலம்பாடி இருந்தங்க.
ஆ சொல்லு.
பம்பையில கிளம்பாடினா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அட பம்ப கம்பெனி சிலம்பாடி இருந்தங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான். இப்ப நம்ம மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
நானு
சத்தியமா.
நான் மென்டல்
ஆமா.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டல்களை ஒன்னா சேர்த்துக்கிட்டேன். எல்லாருக்கும் இந்த மார்கழி மாத்த மாத்திர காடி ஆகி போச்சு. இந்த மாதிரி மென்டல் நம்பர் ஒண்ணு, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சிக்கிற. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ
ஆமா, என்ன
நாங்க நானும் தாங்க.
வேலை நகரா
ஆ ஆ
இப்ப வேலை நகரா?
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதில் நீ போயிருக்கிறாங்க.
ஆ ஆ
ம் சரி, அதை பத்தி எங்க வந்த?
அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும். வேற ஒண்ணு
ஓ, நீ தரணும். ம், எங்க பொழக்க போறான்னு சொல்லி இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய், இது எதுக்கு
டேய்,
பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு
தரணும்? டேய் இவனுடைய சொன்ன நானு.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டாங்க.
வெறும் பத்தாயிரத்துக்கு வந்து ஐயா பாடுறா.
பாத்தியா?
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றல, எண்பதாயிரம்
ஆமா. டேய் டேய் டேய்
இன்னும் அனகாவூர் ஸ்டேஷன்ல நின்னுக்குது பயிர் திருச்சி மண்ணு அடிச்சுக்க
என்ன வேலை தெரியுங்க?
டேய், இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து,
தூரம் வந்துடல.
ஐயோ
சாராய கடை வச்சு படிச்சு பாட்ட.
ஐயோ, டேய்
என்னப்பா என்னப்பா
சாராய கடை.
விட்டுடுவா.
சாராய கடை வை வை.
ஆமா.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது.
இங்க இருக்கு.
சார ஐயோ
ஓ,
சாராய கடையா வைக்க போற?
வச்சா வருமானத்துக்கு குறையே கிடையாது.
உத வாங்குறதுக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு ஓட்ட, அதே போல காலை ஒட்டு மோயா பொக்கப்பள்ளி பக்கத்துல
ஏன் வேடா உனக்கு?
அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
என்ன பண்ணா? ஏ வந்துருடா, ஏ வந்துருடா, இவன் தொல்லை தாங்க முடியலங்க.
வந்துறியா? அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கு நகர பொறுத்த என் கூட வந்து சாக்கு நகர்.
சாக்கடையா? என்னது
எனக்கு சாகட கிடையாடா, எனக்கு சாகட.
சைடிஷா?
சரி, உனக்கு என்ன வேலை?
ஓ
மாட்டு பாக்கெட் வந்து நீ வித்துரு, முட்டை அவுச்சு வந்து நான் வித்துறேன்.
ஆமா நீ, ஆமா உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எட்டு.
ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை ஐயா?
ஏய், அவன் சொல்றான்டா. என்ன வேலை? ஏய், அவன் சொல்றான்டா.
என்ன வேலை?
அவன் சொல்றான்டா.
என்ன வேலைடா?
கோத்தா ந-
ஏய்
நல்லா நல்லா.
சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கோத்தா
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா மழை நக்கு காளிகள்லாம் மம்மளை திக்கு திக்கு.
நக்கு. ஓ அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு
போட்டு
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
டேய் மண்டில அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னாம் நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரா, என் அப்ப ஐயா
என்ன
சும்மா சும்மா
மேல சட்டி
என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, சப்பா வர மாட்டேன்.
ஏன் புரியாண்டா அந்த வேலை?
சப்ப வராதுடா உனக்கு. சப்ப சப்ப சப்ப.
ஆடி
டேய், என்னடா காலதாமதம் என்றால் கட்சிகளை கொட்டு.
விடுங்க ஐயா.